டெல்லியில் இபிஎஸ், கோயிலில் ஓபிஎஸ். மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி சேரும் அதிமுகவின் 4 அணிகள். எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி ரகசியமாக திடீரென டெல்லி சென்ற எடப்பாடி பழனிசாமி எதற்காக போனார், என்ன பேச போனார்? சட்டப்பேரவை புட்டு புட்டு வைத்த முதல்வர் மு.க. ஸ்டாலின், அமித்ஷாவை சந்தித்த ஜி.கே. வாசன், அடுத்தடுத்து டெல்லிக்கு பறந்த அதிமுக முன்னாள் அமைச்சர்கள். ரகசிய கூட்டத்தின் பின்னணி என்ன? ரகசிய அவசர பயணத்தால் அனல் பறக்கும் அரசியல் களம். அதிகம் பாதிக்கப்பட போவது தவெகவின் பனையூர் பண்ணையார் தானா? என்ன நடக்கிறது தமிழ்நாடு அரசியல் களத்தில்? எஸ்பி வேலுமணிக்கும் எடப்பாடி தரப்புக்கும் பயத்தை காட்டியிருக்கிறாருன்னு சொல்லலாம். ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்களாம் இன்னைக்கு அண்ணாமலைகளுடைய கால்களை நக்கி தங்களுடைய அரசியல் இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய சூழலுக்கு வந்து போயிட்டாங்களே. அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தது அப்படின்னாலே திமுக கூட்டணியோட வெற்றி வாய்ப்பு சொல்லி வைத்தது போல 200 தொகுதிகளை சர்வசாதாரணமா அடிச்சு தூக்கிடும். இந்த செய்திகள் குறித்து தான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Maichennai360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, இந்திய அரசியலை மிகப்பெரிய ஒட்டுண்ணியாகவும் கால சுத்தின பாம்பாகவும் ஆபத்தாக விளங்கக்கூடிய கட்சி எதுனாக்கா அது பாரதிய ஜனதா கட்சி தான். மாநில கட்சிகளை வந்து சீரழிக்கிறதுல பாரதிய ஜனதா கட்சி போன்ற ஒரு வஞ்சகமான கட்சி இந்த நாட்டுல வேற எதுவுமே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். எந்த மாநிலத்திலெல்லாம் தங்களால் ஆதிக்கம் செலுத்த முடியல அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய இரண்டு பெரிய கட்சிகளை ஏதாவது ஒரு பெரிய கட்சியை வந்துட்டு அவர்களுக்கு சங்கடங்கள் ஏற்படும் போது அவர்களுக்கு உதவுவதை போல சென்று அந்த கட்சிகளை வந்துட்டு ஒட்டுண்ணியாக இருந்து ஒண்ணு அந்த கட்சியை தன்னுடைய வயப்படுத்திக்கும், இல்லைன்னா அந்த கட்சியை வந்து பிரிக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களை மிகவும் திறம்படவே செய்திருந்தாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி கால சுத்தின பாம்பா இருந்துகிட்டு அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மிரட்டி தங்களுடைய காரியங்களை வந்து சாதிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட அந்த கால சுத்தின பாம்பை வந்துட்டு அதிமுக வந்து தூக்கி எரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாலுமே இல்ல இல்ல தமிழ்நாட்டு அரசியல பாரதிய ஜனதா கட்சின்ற பாம்பு அதிமுகவின் கால்களை இன்னும் இருக்க சுத்திட்டு இருக்குது அப்படின்றதா சமீப கால நிகழ்வு வந்து காட்டிட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். நேற்றைக்கு திடீரென சட்டப்பேரவைக்கு ஆப்ஷன் சொல்லிட்டு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஊரறிந்த ரகசியமாக டெல்லிக்கு வந்து திடீர்னு விசிட் பண்ணாரு. அந்த விசிட்டோட நோக்கம் என்னன்றது எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரிந்ததுதான். அமித்ஷா அவர்களுடைய கட்டளையை ஏற்று அமித்ஷா அவர்கள் வந்துட்டு வா அப்படின்னு சொன்ன ஒரு கட்டளையை ஏற்றுக்கொண்டுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு டெல்லி பயணத்தை வந்துட்டு மேற்கொண்டார் அப்படின்னு வந்துட்டு எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரிஞ்சிருந்தாலுமே இல்ல இல்ல டெல்லியில வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிமுக கட்சி அலுவலகத்தை வந்து பார்க்கறதுக்காக தான் எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து போயிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தரப்புல வந்து முதற்கட்டமாக வந்துட்டு செய்திகள் பரப்பப்பட்டது. அதே தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா டெல்லியில வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர் சந்திக்கும் போது இதே கருத்தை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் யாரையும் சந்திக்கிறதுக்காக வரல அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் சீன் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னாக்கா இந்திய சினிமாக்கள் வந்து காட்டுவாங்க இல்லைங்களா, மிகப்பெரிய திருடன் கொள்ளக்காரனா இருக்கக்கூடியவன்லாம் ஒரு கட்டத்துல சிக்கிக்கும் போது காரை மாத்தி மாத்தி போவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி 3 கார்கள், அதாவது ஆடி, இனோவா இந்த மாதிரி கார்களை மாறி மாறி போய் நேற்று இரவு 10:30 மணிக்கு ரகசியமாக அமித்ஷா அவர்களை வந்துட்டு சந்திச்சிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சந்திப்புக்கு பிறகு அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே அமித்ஷா அவர் வந்துட்டு அதிமுக பாஜக கூட்டணி வந்துட்டு தமிழ்நாட்டுல கன்ஃபார்ம் என்பது போல 2026 தங்களுடைய கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு என்பது போல ட்வீட் எல்லாம் போட்டிருக்கிறார். ரகசியமாக நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு டெல்லிக்கு சென்றது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு வெளிப்படையா நேற்று சட்டமன்றத்தில் வந்துட்டு போட்டு உடைச்சாரு. எடப்பாடி பழனிசாமி எங்க போயிருக்கிறாரு, யாரை பார்க்க போயிருக்காரு எல்லாம் எங்களுக்கு தெரியும். அங்க டெல்லிக்கு போன அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இருமொழி கொள்கை கொடுத்து அமித்ஷாவிடம் வலியுறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே போடா நெத்தியடியா போட்டு அவையில இருந்த அதிமுகவினருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு நெத்தியடி கவுண்டர் வந்து கொடுத்திருந்தாரு. அதே தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சட்டப்பேரவைக்கு வெளியில வந்து துணை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதே கருத்தை வலியுறுத்தி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு அமித்ஷாவிடம் தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கையை குறித்து வலியுறுத்துவதோடு கல்வி ஃபண்டெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கான வேலையை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு போடு போட்டு விட்டு போயிருக்கிறாரு. இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை இவ்வளவு வேகமாக அவசர கதியில சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போதுதான் மகா சிவராத்திரி அன்னைக்கு ஈஷா யோகா மையத்துக்கு வந்திருந்த அமித்ஷா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல எஸ்பி வேலுமணியை வந்துட்டு அழைத்தாங்க. 2 மணி நேரத்துக்கு மேல வந்துட்டு சில விஷயங்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. அதான் வந்து பேசியிருக்கிறாருன்னு சொல்லுவதை விட சில விஷயங்களை சொல்லி எஸ்பி வேலுமணிக்கும் எடப்பாடி தரப்புக்கும் பயத்தை காட்டியிருக்கிறாருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க, ஏன்னா எஸ்பி வேலுமணி பண்ண ஊழலுடைய கோப்புகள் எல்லாமே இன்னமும் அமித்ஷாவுடைய டேபிள்ல இருந்துட்டு இருக்கிறதுன்றதும், அதை விட முக்கியம் என்னன்னாக்கா எஸ்பி வேலுமணி பண்ண எல்லா ஊழல்கள்லையுமே எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த அளவுக்கு பங்கு இருக்குது அப்படின்றது குறித்தெல்லாம் புட்டு போட்டு எஸ்பி வேலுமணியை வந்துட்டு மிரட்டி வார்னிங் கொடுத்திருக்கிறாரு அப்படின்றதும், அது மட்டும் இல்லாம கேரளாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபரை வைத்துக் கொண்டு அந்த தொழிலதிபர் வந்து பாத்தீங்கன்னா கேரள மாநில பாஜக தலைவருக்கு மிகவும் நெருக்கமானவன் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அந்த தொழிலதிபரை வைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சம்பந்தியுடைய கான்ட்ராக்ட் விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதான் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இந்த ஹைவே கான்ட்ராக்ட் விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த ஹைவே கான்ட்ராக்ட் விஷயத்துல எந்த அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்ற கூடிய விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது சம்மந்தப்ப எந்த அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்ற ஃபைல் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய டேபிள் இருக்கிறது மட்டும். அதோட முக்கியம் என்னன்னாக்கா அந்த விஷயத்தை வந்து எடப்பாடி குடியுடைய மொத்த குடும்பத்தோடைய குடிமையும் தங்க பிடியில இருக்கிறதையோ அந்த தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட கேரளாவை சேர்ந்த தொழிலதிபரிடம் சொல்லியும் எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தத்தை கொடுத்ததும் அவரை வந்து டெல்லிக்கு வர வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம். நேற்று எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போயிருக்காருனாக்கா அதே சமயத்துல ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள் அடிக்கடி தனக்கு சிக்கல் வரும்போதெல்லாம் வடிவுடை அம்மன் கோயிலுக்கு வந்து போயிட்டு இருப்பாங்க. அந்த வடிவுடை அம்மன் கோயிலுக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் நேற்று திடீர்னு போயிருக்கிறாரு. அங்க போய் தன்னுடைய வேண்டுதல்களை வச்சுட்டு இருக்காரு. அங்க வந்துட்டு அவரை பார்த்த செய்தியாளர்கள் ஏன் சார் திடீர்னு கோயிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்கும் போது, இல்ல இல்ல இன்னைக்கு வந்துட்டு ஒன்லி ஆன்மீகம் நோ அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சரி, எதுக்காக தான் கோயிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்கும்போது வெயில் அதிகமா இருந்ததுனால கோயிலுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஜோக் அடிக்கிறன்ற பேர்ல ஒரு மொக்க போட்டுட்டு திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்துட்டு அங்கிருந்து போயிருக்கிறாங்க. அங்க இருந்து போனதுக்கு அப்புறமேட்டு திரும்ப அன்று மாலை நேற்று மாலையே பாஜக சார்பில் அண்ணாமலை வந்துட்டு கொடுத்த இஃப்தார் விருது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலைக்கு ஓவர் பில்டப் வந்து கொடுத்திருக்கிறாரு. அதான் வந்து பாத்தீங்கன்னா சினிமா பஞ்சு டைலாக்லாம் அந்த ஹரி படத்தோட பஞ்சு டைலாக்லாம் சும்மா சாதாரண அந்த அளவுக்கு அண்ணாமலைக்கு ஐஸ் வைக்கிற மாதிரி வந்துட்டு ஏகப்பட்ட பஞ்சு டைலாக்குகளை பேசி செம காமெடியை வந்து பண்ணியிருக்காரு. நம்முடைய கவலை என்னன்னாக்கா ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்களாம் இன்னைக்கு அண்ணாமலைகளுடைய கால்களை நக்கி தங்களுடைய அரசியல் இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய சூழலுக்கு வந்து போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லும் போது நமக்கே கூச்சமா இருக்குது. ஆனா திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம அண்ணாமலை அவர்களுடைய கால்களை நக்கி அவருக்கு வந்துட்டு ஓவர் பில்டப் கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஓ பன்னீர்செல்வம் எப்படியோ தான் வந்துட்டு அதிமுகக்குள்ள போயாகணும் அப்படின்றதுக்காகவே, ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல் இப்போதைக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அரசியல் அனாதையாக இருந்துட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த ஓ பன்னீர்செல்வம் அவருக்கு அரசியல் புத்துணர்வு கொடுக்கணும்னாக்கா அவர் மீண்டும் அதிமுகக்குள்ள போகணும். அதிமுகக்குள்ள ஓபிஎஸ் போனா மட்டும்தான் பாஜக தங்களுடைய செயல் திட்டங்களை இன்னும் வேகமாக செய்ய முடியும் அப்படின்றதுக்காகவுமே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா இபிஎஸ் அவர்கள் வந்து டெல்லிக்கு வரவழைத்த அமித்ஷா அவர்கள் ஓபிஎஸ் டிடிவி இவர்களையும் மீண்டும் வந்துட்டு அதிமுக வந்து கொண்டு போகணும் அப்படின்றதுல பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் டெல்லி சோர்ஸ் வந்து சொல்றாங்க. அதான் இபிஎஸ் பொறுத்த வரைக்கும் எதுல வேணாலும் உறுதியா இருக்கிறாரு. ஆனா டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா போன்றவர்கள் மீண்டும் அதிமுகக்குள்ள வந்து தலையெடுக்க ஆரம்பிச்சாங்க, தன்னை காலி பண்ணிடுவாங்கன்றதுனால அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டுமே மௌனமா இருந்திருக்கிறாரு தவிர மற்ற அமித்ஷா சொன்ன எல்லா விஷயத்துக்கும் கூனிக்குடி ஆமாசாமி போட்டுட்டு வந்திருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு தான் டெல்லி வட்டார தகவல் வந்து தெரிவிக்குது. எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவுடைய இந்த சந்திப்புல முக்கியமான இன்னொரு நபருடைய கோலும் இருக்குன்னு சொல்லப்படுது. அது யாருனாக்கா G K Vasan. G K Vasan அவர்கள் தான் வந்து தொடர்ந்து வந்துட்டு பாஜக அதிமுக கூட்டணி இருந்தாதான் வந்துட்டு திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது வந்துட்டு அரசியல் மிகப்பெரிய தப்பு கணக்கு. ஏன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலிலேயே அதிமுகவுடைய தோல்விக்கு காரணமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவோட கூட்டணி வைத்தது அப்படின்னு சொல்லிட்டு பல அதிமுக தலைவர்களை சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது குறித்த சமீபத்தில் 2 மாசத்துக்கு முன்னாடி கூட அண்ணாமலை வந்துட்டு என்ன சொல்றாருனாக்கா, பாஜகவோட கூட்டணி வைத்ததால் தோல்விக்கு காரணம் சொல்லக்கூடிய தலைவர்கள் இருக்கக்கூடிய கட்சிகளோட எங்களால் எப்படி கூட்டணி சேர முடியும்னு சொல்லிட்டு அண்ணாமலையே அதிமுக பாஜக கூட்டணி கொடுத்த கேள்விக்கு வந்து பதில் பேசியிருந்தாரு. அதுக்கு அப்புறமேட்டு அடுத்த நாளே நான் அதிமுகன்னு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்டை திருப்பி போட்ட சம்பவம் இருக்குது. ஆனா அதிமுகவுடைய தோல்விக்கு காரணமே பாஜக தான் சொல்லிட்டு வெளிப்படையா ஓப்பனா போட்டு உடைத்தவர் யாருனாக்கா அதிமுகவுல முன்னாள் அமைச்சராக இருந்த திரு ஜெயக்குமார் அவர்கள் தான் வெளிப்படையா போட்டு உடைச்சிருக்கிறாரு. பாஜகவோட கூட்டணி வைத்ததுனாலதான் அதிமுக வந்து படுதோல்வி அடைந்தது. ராயபுரத்தை நான் ஒரு கிங்கு மாதிரி இருந்தேன், அப்படிப்பட்ட நானே ராயபுரத்தை தோத்து போறதுக்கு முக்கியமான காரணமே 40,000 சிறுபான்மையினர் ஓட்டு வந்துட்டு போயிடுச்சு. இதே தான் தமிழ்நாடு முழுக்கவும் சிறுபான்மையினர் ஓட்டு எல்லாம் போனதுனாலதான் அதிமுக வந்துட்டு படுதோல்வி அடைஞ்சது. இந்த சிறுபான்மையினர் ஓட்டுகள் போனதுக்கு முக்கியமான காரணமே அதிமுக பாஜகவோட கூட்டணி வைத்ததுதான். அதனால இனிமேல் எக்காலத்திலையும் இந்த தப்பை செய்யக்கூடாதுன்னு சொல்லி இருந்தாரு ஜெயக்குமார் அவர்கள். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ இன்னமும் சோசியல் மீடியா டோட்டல் வைரல் ஆயிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்டத்தட்ட அதிமுக பாஜக கூட்டணியை அமித்ஷாவிடம் உறுதி செஞ்சுட்டு வந்திருக்காருக்குள்ள ஜெயக்குமார் போன்றவர்களுடைய கருத்துக்கு என்ன பதில் அப்படின்றத கேள்வியா இருந்தாலுமே மிக வெளிப்படையா தெரியுது, திமுக கூட்டணி 2026 தேர்தலில் மிக மிக பிரகாசம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலதான் இருக்குது. ஏன்னாக்கா பாஜகவோடு கூட்டணி சேரக்கூடிய எந்த ஒரு கட்சியும் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் அது வந்துட்டு ஒரு வெறுக்கத்தக்க கட்சியா தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட அதிமுகவுக்கு குறைந்தபட்ச ஓட்டுகள் வந்து சேர்ந்ததுக்கு குறைந்தபட்சம் வந்துட்டு ஒரு எதிர்கட்சியாக வருவதற்கு கூட அதிமுகவுக்கு உதவியா இருந்தது. அதிமுக பாஜக கூட்டணி முறிந்ததுதான். ஆனா இப்பொழுது இது வந்துட்டு கிட்டத்தட்ட அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தது அப்படின்னாலே திமுக கூட்டணியோட வெற்றி வாய்ப்பு சொல்லி வைத்தது போல 200 தொகுதிகளை சர்வசாதாரணமா அடிச்சு தூக்கிடும் அப்படின்னு தான் வந்துட்டு அரசியல் பார்வையாளர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு தான் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்து பேசினார் அப்படின்றது வெளியே தெரிந்ததுக்கு பிறகும் பாத்தீங்கன்னாக்கா அதிமுக தரப்புல வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அது குறித்து புகார் கொடுக்கறதுக்காக போயிருந்தோம், அது மட்டும் இல்லாம கச்சத்தீவு மீட்பு விஷயத்தையும் பேசுறதுக்காக போயிருந்தோம்னு சொல்லிட்டு சப்பை காரணங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா முழுக்க முழுக்க அந்த இடத்துல பேசப்பட்டதெல்லாம் பாஜக அதிமுக கூட்டணி கொடுத்து அதிமுகவுக்குள்ள ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா அவர்கள் மூவரையும் திரும்ப சேர்க்கணும் அப்படின்ற அழுத்தத்தையும் எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படின்ற தகவல் தான் வந்துட்டு இருக்குது. இந்த நிலைமையில தான் இந்த பாஜக அதிமுக கூட்டணி குறித்து வானதி சீனிவாசன் கேள்வி கேட்கும் போது பாஜகவோட மத்திய தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அது தமிழ்நாட்டு தலைமை வந்துட்டு பின்பற்றும், அதை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு வந்துட்டு பட்டும் படாம பதில் சொல்லி இருக்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு ஓப்பனா சொன்னாக்கா அதிமுக கூட்டணியை வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் விரும்பினாலும் பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு அதிமுகவோட கூட்டணி வைப்பது, ஏன்னா நேற்றைய பிரஸ் மீட்ல கூட கூட்டணி குறித்து வந்துட்டு பேச்சுக்கு அடிப்படுதுன்று குறித்து அது வந்து பட்டும் படாம பேசுனது அமித்ஷா எடப்பாடி பழனிசாமியை வந்துட்டு சந்திப்பை வந்து பேசும்போது கூட ஒரு உள்துறை அமைச்சர் யார் வேணா சந்திச்சு பேசலாங்க, எந்த ஒரு தேர்ட் பர்சன் கூட சந்திச்சு பேசலாம் அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமியை மட்டம் தட்டுற விதத்துல தான் நேற்றைக்கு இஃப்தார் விருது கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு குறித்து பேசியிருக்கிறாரு. இந்த சூழல்ல கடந்த 2 மாதங்களாக அதிமுக தவெக கூட்டணி வந்துட்டு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்கா அமித்ஷா எடப்பாடி பழனிசாமியின் சந்திப்புக்கு பிறகு அதிமுக தவெகவுடைய கூட்டணி வந்துட்டு எனக்கு பொறுத்த வரைக்கும் தவெக வந்துட்டு விஜய் அவர்கள் வந்துட்டு அதிமுகவோட கூட்டணி வைக்கலாம்னு விரும்பினாலும் அது கண்டிப்பாக அதிமுக ஏற்றுக்கொள்ளாது. ஏன்னாக்கா யாரா இருந்தாலுமே அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய ஓட் பேங்கை நிரூபிச்சா மட்டும்தான் அதிமுக அவர்களோட மதித்து கட்சியாக மதித்து கூட்டணி பேச்சுவார்த்தையை வந்து நடத்த, குறைந்தபட்சம் அவங்களோட ஓட் பேங்க் என்னன்ற நிரூபிச்ச கட்சிகளை மட்டும்தான் அதிமுக தங்களோட கூட்டணியிலே சேர்த்துக்கும். இதுதான் அவர்களுடைய அரசியலுடைய வரலாறு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படி இல்லைனாக்கா தமிமுன் அன்சாரி, திரு கருணாஸ் போன்றவர்களை, திரு கருணாஸ், திரு தனியரசு போன்றவர்களுக்கெல்லாம் எப்படி வந்துட்டு தங்களுடைய சொந்த சின்னமான ரெட்டையில நிக்க வச்சு இது பண்ணாங்களோ அந்த மாதிரி பண்ணுவாங்களே தவிர இவர்களுக்கு தேர்தல் அங்கீகாரம் வாங்கி கொடுப்பதற்காக, இவர்களுக்கு குறிப்பிட்ட தவெகவுக்கு தேர்தல் அங்கீகாரம் வாங்கி கொடுப்பதற்காகவோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா தவெகவுக்கு ஓட்டு வங்கியை வந்துட்டு அதிகப்படுத்தி காட்டணும் அப்படின்றதுக்காகவோ அதிமுக என்னைக்கு தயாரா இல்லை அப்படின்னு தான் வந்துட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு இருந்த சூழல்ல இப்பொழுது இந்த அமித்ஷா எடப்பாடி பழனிசாமியோட சந்திப்பு என்பது விஜய் தரப்புக்கு மிகப்பெரிய அடியை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த செய்திகளை எல்லாம் வந்துட்டு பரப்ப விட்டது அதிமுகவோட கூட்டணி வந்துட்டு தவெக வைக்க போகுது அப்படின்ற செய்திகளை பரப்பி விட்டது தாவேக்காவுடைய குரூப் தான். அது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமீபத்தில் விசிகால இருந்துட்டு தவெகவுக்கு போனார் இல்லைங்களா, அந்த அறவேக்காடு தேர்தல் வியூக வகுப்பாளர்னு சொல்லிட்டு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி சொல்லிட்டு ஒரு அறவேக்காடு ஒன்று சுத்திட்டு இருக்கல, அந்த அறவேக்காடு வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி நேரேஷன்லாம் செட் ஆச்சு. அந்த அறவேக்காடு நேரேஷன்ல மிகப்பெரிய அடியை உளுந்திருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அதனாலதான் சொல்றாங்க இந்த சூழலை பனையூர் பண்ணையார் விஜய் அவர்களுடைய தவெக கட்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக தனித்து நின்று தான் போட்டியிட வேண்டிய சூழல் ஏற்படும்.
தமிழ்நாட்டு அரசியல 2026 தேர்தலில் கிட்டத்தட்ட ஐமுனை போட்டி அப்படின்றதுதான் கலை யதார்த்தமாக இருந்தது. ஒருவேளை இப்பொழுது இருப்பது போல 4 முனை போட்டியாக இருந்தாலுமே திமுக கூட்டணி நிச்சயமாக 200 தொகுதிகளில் வெல்லக்கூடிய வாய்ப்பு தான் அவர்களுக்கு நிறைய கிடைச்சிருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. ஏன்னாக்கா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திமுக கூட்டணி கிட்டத்தட்ட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. திமுக கூட்டணி எப்படியோ பலவீனப்பட்டுன்னு சொல்லிட்டு அண்ணா திமுக பாஜக நினைச்சாங்க. அதுக்கான வாய்ப்பு இல்லாமல் திமுக கூட்டணி இன்னைக்கு வரைக்கும் பலமா இருக்குது. குறிப்பாக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கூட சமீபத்தில் ஒரு நேர்காணல்ல திமுக அதிக சீட்டு வந்து கேட்போம், அவங்க கொடுக்கலினாலும் பரவாயில்ல, நாங்க பாஜகவை வீழ்த்துவதற்காக திமுக கூட்டணியில தான் இருப்போம் அப்படின்றத பட்டுவர்த்தனமாக தன்னுடைய அரசு நிலைப்பாட்டை வெளிப்படையா சொல்லி இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டு இருக்கிற வரைக்குமே திமுக கூட்டணி கண்டிப்பாக பிளவுபடாது அப்படின்ற சூழல் தான் இருக்குது. அதனால வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி ஒரு பக்கம்னாக்கா பாஜக அதிமுக கூட்டணி வந்துட்டு இதுல பாஜக அதிமுக கூட்டணி ஏற்பட்டு அவர்கள் தனியா நிற்கும் போது நாம் தமிழர் கட்சி சொல்லவே வேணாம், அவங்க எப்பொழுதுமே தனியா நின்று அந்தந்த தொகுதிகளை ஓட்டுகளை பிரிக்கிற வேலையை மட்டும் பண்ணுவாங்க. விஜய் அவர்களும் தனித்து நிற்கிறாரு அப்படிங்கிற நான்முனை போட்டி நிச்சயமாக திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு வந்து கொடுக்கும்னு சொல்லக்கூடியதா. அதனால வந்து வெளிப்படையா சொல்லணும், அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல்ல பாரதிய ஜனதா கட்சின்றது தமிழ்நாட்டு அரசியல வெறுக்கத்தக்க கூடிய கட்சியாக தான் இருக்குது அப்படிங்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஏன்னா அவர்களுடைய அரசியல் எந்த நேரமும் மதம், ஜாதி, கோயில் இதை வைத்துக்கொண்டே அரசியல் செய்வதால சாமானிய மக்களுக்கான அரசியலை பேசாதனால இந்த ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு மிக வெளிப்படையாக சொல்லலாம், அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டாக்கா இழப்பு கண்டிப்பாக திமுகவுக்கோ தமிழ்நாட்டில் இருக்க எந்த ஒரு கட்சிக்கும் இல்லை, இழப்பு கண்டிப்பாக அதிமுகவுக்கு தான். எடப்பாடி பழனிசாமி அவர் தன்னோட சுயநலத்துக்காக அதிமுகவை மீண்டும் ஒரு முறை காவு கொடுக்க தயாராகிட்டாரு. முதல் கட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை வெற்றின்னு அமித்ஷாவே சொன்னதுக்கு அப்புறமேட்டு தொடர்ந்து தமிழ்நாடு அரசியல் களத்துல என்ன நடக்கும் என்பது அதிமுகவை ஒட்டுமொத்தமாக பாஜக குத்தகை விட எடப்பாடி பழனிசாமி தயாராகிட்டாரா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தன் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.